ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நாம் வாசிப்போம். பவுல் அப்போஸ்தலர் இன்று நம்மோடு கூட பேச விரும்புகிறார். கொரிந்து சபைக்கு சொல்லப்பட்ட தேவனுடைய உன்னதமான ரகசியத்தை, தேவத்துவத்தினுடைய ரகசியங்களை இன்று நமக்கு வெளிப்படையாக வெளிப்படுத்த விரும்புகிறார். வாசிக்கலாம். ஒன்று கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்து உடனே ஐக்கியமாய் இருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா? உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். ஹல்லேலூயா. நீங்க வேற வேலையே பார்க்க கூடாது, நம்ம சொன்னதான் செய்யணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாய் இருக்கின்ற இயேசு கிறிஸ்து உடனே நாம் எல்லோரும் ஐக்கியமாய் இருப்பதற்கு அவர் நம்மை அழைத்திருக்கின்றார். அவர் உண்மை உள்ளவர். கடந்த வாரத்துல ஆண்டவர் நம்மோடு கூட பேசினது பரம அழைப்புக்காக, அந்த பங்கை பெற்றுக்கொள்வதற்காக நம்மை அவர் அழைத்திருக்கிறார் என்று அவர் பிப்ரவரி மாதத்தின் ரகசியங்களை ஆண்டவர் நம்மோடு கூட பேசினார். இந்த வாரம் ஆண்டவர் நமக்கு அது தொடர்ச்சியான ஒரு ரகசியத்தை சொல்லுகிறார். நாம் ஏன் அழைக்கப்பட்டிருக்கிறோம், நம்முடைய அழைப்பு எதை சார்ந்து இருக்கிறது, அந்த அழைப்போடு கூட நாம் முன்னேறி செல்வதற்கு தேவன் பரிசுத்த ஆவியானவர் மூலமாக நம்மை நடத்த விரும்புகிறார். அது என்ன? அதுதான் தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்து உடனே நாம் எல்லோரும் எப்படி இருக்க வேண்டும்? ஐக்கியமாய் இருக்க வேண்டும். அதற்காக தேவன் நம்மை அழைத்திருக்கின்றார். அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப ஐக்கியம் என்கிற தலைப்பிலே கர்த்தர் இன்று நம்மோடு கூட பேசுகிறார். அல்லேலூயா சொல்லுங்களேன். கடந்த வாரத்துல பரம பங்கை பெற்றுக்கொள்வதற்காக தேவன் பேசினார். பங்கை பெற்றுக்கொள்வதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அழைக்கு அந்த அழைப்போடு கூட நாம் அந்த பங்கை பெற்றுக்கொண்டு முன்னேறி செல்ல வேண்டும். அதற்கு தேவன் ஒரு ஆயுதத்தை ஆண்டவர் காண்பிக்கின்றார். ஒற்றுமை என்கிற ஆயுதத்தை காண்பிக்கின்றார். அல்லேலூயா சொல்லுங்களேன். ஐக்கியம் என்கிற ஆயுதத்தை நமக்கு காண்பிக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்களேன். Fellowship with God, fellowship with word of God, fellowship with scripture. வேத வாக்கியங்களோடு கூட நாம் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். Fellowship with Holy Spirit, தேவ ஆவியோடு கூட நாம் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். அதே சமயம் தேவ ஜனத்தோடு கூட நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி நாம் கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.